Sedhu media. நீங்க நாங்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, நாவப்பழம் படிக்கலான்ட்டு எடையார் பக்கத்துல இருக்க அந்த அய்யனார் கோயிலுக்கு வழியா போறதுக்கு வந்திருக்கோம். இது உள்ளதான் வந்து நம்ம தென்பெண்ணை ஆறு இருக்கு. தென்பெண்ணை ஆறோட வந்து தெற்கு பகுதி இருக்கு. தென்பெண்ணை ஆறோட தெற்கு பகுதியில இருக்க நாவப்பழம் தோப்புக்கு வந்திருக்கோம். இப்ப அங்கதான் போக போறோம். வாங்க போலாம். ஐயோ,
வாடா வா.
சொல்லுங்க, வழி இப்ப எப்படி போனோம்?
என்ன ஊருக்கு வந்தீங்க?
என்ன ஊரா? நீங்க தான் கூட்டின்னு வந்தீங்க.
என்ன ஊருக்கு போறீங்க?
நீங்க தான் இது உள்ள ஏதோ நாவப்பழம் தோப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
அப்படியே ஸ்ட்ரைட்டா சவுத் தோப்புல போய் மேலே ஏறு.
மேலையா?
சவுத் தோப்புல போங்க.
ஆ ஆ ஆ.
வாக்கியா வரும். வாக்கியா வரலாம், அப்படியே தாவிங்க, அவ்வளோதான். போங்க.
காய்ஸ் நம்ம கிளம்பிட்டோம் பாருங்க, உள்ளதான் போயிருக்கோம். இதான் வழி, இதோ நல்லாதான் இருக்கு வழி பாக்கிறதுக்கு. உள்ள போனாதான் தெரியும். நாகப்பழம் பறிக்க தான் நம்ம வந்து இருக்கோம். சொல்லியிருப்பாரு Sedhu media. நாங்க உள்ள போலாம். ஏதோ கோயில் தான், கோயிலுக்கு போற வழி தான். இந்த இடத்துல நீங்க நாகப்பழம் பறிக்க வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க இது எப்படி பாக்குறாங்க பாரு, வழிய வழி எந்த பக்கம் போதும் பாக்குறாங்க பாருங்களா. இப்படி போன முடியாது, ஏதோ போற வழி இதோ போகுது பாரா.
ஃப்ரெண்ட்ஸ், நாவப்பழம் பெருக்க வந்தா வழி தெரியாம வந்துட்டாரு முதலாளி. இப்ப வந்த வழியே இப்ப போறோம். இப்ப வழி எங்க இருக்குன்னு ஒன்னும் புரியல. ஏன் பீ துணி கட்டுனுக்கிறான் பாரு தலையில. அது நூந்து பாரு, அந்த வாசனையா இருக்கும். தீனா.
நம்ம காட்டணுமா அந்த கோயிலுக்கு?
நம்ம ஃபர்ஸ்ட் காமிச்சல அது பக்கத்துல இருக்க இன்னொரு கோவில். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீடியோ எடிட்டிங் வந்து சூப்பரா இருக்கும். இவங்க பேசின கெட்ட வார்த்தையை அடிக்கிறதுக்கே எனக்கு டைம் சரியா இருக்கும். ஓகே, இப்ப நம்ம சிஎம் சின்ன நம்ம சிஎம் பேசுவாரு.
இந்த இடத்த பாருங்க எவ்வளவு அருமையா இருக்கு. புளிய மரமா அப்படியே அருமையா இந்த கோயில் எல்லாமே ஆள்லாம் இருக்காங்க. இங்க வந்து ஆடி மாசம் வரதால பொங்கல் வைக்கிறதுக்கு கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. அருமையான இடம் பாருங்களேன். இயற்கையா ரொம்ப இயற்கையா இருக்கு இந்த இடம். இந்த இடத்துக்கு நீங்க வந்திருப்பீங்க எப்படி இருந்தாலும். இந்த மாதிரி இயற்கையான இடத்துல வந்து நீங்க இருக்கிறது நல்லது.
செல்ஃபில ஒண்ணு எடுத்துக்க நீங்க. ஏன்னா யார் யார் வாய்ஸ் கேக்குதோ அவங்களாம் வந்து ஒரு வீடியோல தெரியணும். ஃப்ரெண்ட்ஸ், முதலாளி உள்ள போயிட்டாரு, உள்ள போயிட்டாரு. அதோ எங்க ஆளை காணோம். ஏய் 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 போயிட்டாரு, வா வா வா. ஏய் போயிட்டாரு அவரு. அண்ணா அண்ணா, அது எது? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா என்ன சொல்லுவ? நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. எங்க முன்னாடி போயிட்டாரு.
ஆமா இது
காய்ஸ் ஒழுங்கா போங்க. நம்ம சவுக்கு தோப்பு வந்து நம்ம அப்பா அம்மாலாம் விவசாயம் பண்றாங்க. ஒழுங்கா போங்க, ஒச்சைக்கடா சேமா போங்க. அவங்க பாவம் விவசாயம் பண்றவங்க. நீங்க மட்டும் உங்க இஷ்டத்துக்கு என்ன உடச்சு போயிடாதீங்க, பார்த்து பத்திரமா போங்கடா. டேய் வழியை காட்டுறேன்னா சவுக்கு தோப்பு, கரும்பு தோப்பு, இந்த தோப்பு தான் காட்டுவானுங்க இவனுங்க. பாருங்க, ஏதோ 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 புதார் லைட்டு பாருங்க, நான் உள்ள எப்படி போறானுங்க பாருங்க. இப்ப நம்ம எங்க போறோம் பாத்தீங்கன்னா நாகப்பழம் அதான் உள்ள போறோம். எங்கன்னே தெரியல பாருங்க, ஏதோ புதார்ல பாருங்க எப்படி வரானுங்க பாருங்க. பாருங்க guys, எப்படி போறாங்க பாருங்க. இந்த இடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இது பாருங்க. இதான் வந்து ஆத்துக்கு போற வழி, தண்ணி போவோம். இது ஏதோ புதார்ல இட்டு போறானுங்க. வாங்க உள்ள போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. நாகப்பழம் பறிக்கிட்டு போறான்ல, எதுக்கிட்டு போறாங்க தெரியல. பாருங்க, இங்க ஒரு திடீர்னு ஒரு பள்ளம் வருது. பாருங்க கைஸ், ஏதோ பள்ளம் மூட பாருங்க எப்படி இருக்கு சறுக்குன்னு போறேன் நானு. ஒரு வழியா வந்துட்டு ஆத்துக்கு. இது ஆறு, நாவ மரம் இங்கதான் இருக்குன்னு சொல்றாங்க. உள்ளார இங்க கொடிக்கிளிங்க மரம் தான் தெரியுது. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். எவ்வளவு பேர் வந்திருக்காங்க பாத்தீங்களா? ஆனா இந்த சீசன் டைம் தான் இது, கொஞ்சம் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். உள்ள போய் பார்க்கலாம். தண்ணி இது இருக்கு, வெள்ளம் வந்து அடிச்சுன்னு போன இடம்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்களா. உள்ள போறானுங்க, நான் இப்ப இருக்கேன், போய் பார்க்கலாம் வாங்க. காய்ஸ் ஏதோ காட்டு உள்ள இட்டுன்னு வராங்க பாருங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த இடம். புலி சிங்கம்லாம் இருக்குமான்னு தெரியல. ஏதோ காட்டு உள்ள வந்து இட்டுன்னு போறானுங்க. எப்படி போறானுங்க பாருங்களா. வழியா என்னன்னு தெரியல, எல்லாம் இப்படி தாண்டி கிண்டின்னு வழியில ஏதோ முள்ளுலாம் கிடக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி லைனா ஏமா பேர் வந்திருக்கும், ஒரு 15 பேர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். எந்த பக்கம் போனா தெரியாம இருக்காங்க. நாம மரம் எங்க இருக்குன்னு பார்த்தா வெறும் இங்க முள்ளு தோப்பு தான் இருக்குது, கொடிய மரம் தான் இருக்குது. எது வழின்னு தெரியும். காய்ஸ் பாருங்க, எல்லாம் வந்து தனித்தனியா உள்ள போறாங்க. எங்க போய் எந்த பக்கத்துல வர போறாங்கன்னு தெரியல. அதை ஒருத்தர் தனியா அவர் வந்து ரொம்ப மோசமானவர் போல இருக்குது. தனியா எப்படி பாக்குற பாருங்க, பாக்குற பார்வையே சரியில்லை. அவர் வந்து வேற எதுக்கே வந்தாரா நாகப்பழம் பறி தான் வந்தாரான்னு தெரியல. பசங்கெல்லாம் ஒரு வழி போறாங்க, இவரு ஒரு வழியில போறாங்க பாருங்களா. எதுக்கு வந்து பசங்க இந்த மாடு மேய்க்கிற மாரி இந்த மாடு மேய்க்கிறாங்க இவங்க எல்லாரும் இட்டுன்னு போறதுக்கு. ஏதோ பொதார்ல இட்டு போறானுங்க. எங்கதான் நாகமரம் இருக்குன்னே தெரியல. வாங்க உள்ள போய் பார்க்கலாம், என்ன வழின்னே தெரியல. இது இது என்ன ஊரு பாத்தீங்கன்னா என்கிட்ட கேட்டு போவாங்க. இது என்ன ஊருங்க?
அன்றாயநல்லூர்ப்பா. அன்றாயம் இடைக்கான கோயில் பக்கத்துலப்பா.
அன்றைய உங்களுக்கு எது ஞாபகம் வருதோ கமெண்ட் பண்ணுங்க. காய்ஸ் நீங்க இந்த மாதிரி விளையாடின்னு போயிருப்பீங்க எங்க போனாலும், அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. இந்த மறக்க முடியாத மூமெண்ட்லாம் இருக்கும், தெரியுதா? எப்படி வர பாருங்களா, வாடே முடியல.
காய்ஸ் உள்ள போயின்னு இருக்கோம். வாங்க உள்ள போய் நாக மரம் இருக்கான்னு செக் பண்ணுவோம். சரி, நம்ம இப்போ என்ன ஆத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. நாக மரம் இன்னும் எதுவும் இல்லை, மூலிகை மரம் தான் இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். உள்ளார தான் போயின்னு இருக்குங்க எல்லாரும். வாங்க பார்க்குறோம் உங்களுக்கு எல்லாரையும் உள்ளார. காய்ஸ் எங்கே தான் இட்டு போறாங்கன்னே தெரியல. இங்க பாருங்க, வெள்ளம் வந்து எப்படி அடிச்சுன்னு போயிருக்கு பாருங்க ஆத்துல. எங்கே தான் இட்டுன்னு போறாங்க. நாக மரம் இருக்குமானே தெரியல, கொஞ்சம் டவுட்டு தான். இருந்தாலும் வழி தெரியாம ஏதோ காட்டு உள்ள இட்டு மாதிரி இட்டுன்னு போறாங்க. இங்க பாருங்க, மரம் எப்படி சாஞ்சிருக்கு பாத்தீங்களா? வெள்ளம் வந்து அடிச்சுன்னு போயிடுச்சு. 2025 தான் வந்துச்சு அந்த வெள்ளம். பாருங்க, இந்த வெள்ளம் வந்து எப்படி அடிச்சுன்னு போயிருக்கு. மரம் இருக்குமானே கொஞ்சம் டவுட்டு தான். உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. போற வழியில முள்ளுலாம் இருக்கும். எங்கெங்க போறான்னு பாருங்க. அவன் அவன் வழியில போறானு. நான் மரம்னு ஒண்ணு கூட கிடைக்கல. நான் மரம் பார்க்கல. மரம் சாஞ்சிச்சா இல்லை காஞ்சி போய் கிடக்குது. எது என்ன மரம் கொஞ்சம் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. நான் மரம் பார்க்குறாங்களா வேப்ப மரம் இட்டுன்னு வந்து காட்டுறாங்களான்னு தெரியல. பாருங்களா, வேப்ப மரம் தான் இங்க சுத்தி தெரியுதா? ஒன்னாச்சும் காட்டுங்களாப்பா நான் மரத்தை. ஏன்ப்பா இட்டுன்னு வந்து சும்மா இங்க எங்கெங்க இட்டுன்னு போறீங்க பாருங்க. எங்க இட்டுன்னு போறானுங்க, எங்கதான் இட்டுன்னு போறான்னே தெரியல. வழியை பார்த்தாலே வேற வெய்ய வேற எப்படி அடிக்குது பாருங்களா. வெய்ய எப்படி அடிக்குது பார்த்து.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கேமராமேன் தமிழ் அண்ட் ரகன் நம்ம பார்த்தீங்கன்னா மேலே ஏறிக்கிறாங்க. நம்ம ஃபோன் வந்து ஓவர் ஹீட் ஆயிடுச்சு. அதெல்லாம் கண்டினியூவாக வீடியோ போட முடியல. ஓவர் ஹீட்டாக இருந்தாலும் கேமரா உள்ள ஆன் பண்ண முடியல. கடைசியாக ஃபைனான்ஸ் மேனேஜர் ஏறுறாரு. அவர் கீழே விழுந்தாருன்னா இப்போ 10 பேர் லோன் தள்ளுபடி ஆகும். அதை பாருங்க, நம்ம கேமராமேன் மேலே இருக்காரு பாருங்க. எப்பா உச்சியில இருக்காரு அவர் தான், நம்ம சிஎம் தான். அடேங்கப்பா, நாகப்பழம் வந்து இருக்கு, மண்ணா இருக்கு. சரி
வீட்டுக்கு போறா சப்பல் போட்டு உக்காந்தான்.
ஏய் தம்பியா பாத்துடுறே.
தமிழ பார்த்து தமிழ.
அதே மாதிரி கிளையில தான் ஒருத்தர் விழுந்தான் கீழே.
ஐயோ இழுத்துக்கு நான் பாத்தீங்களா? நான் வரல அண்ணா அன்னைக்கு.
ஆட்டு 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 நல்லா ஊதுடா.
ஏ இலை தாங்க உழுத, பழுத்த இலை.
தாண்டா ஊந்து நீ ஆட்டுனதுல. அதுக்கு மேல ஏற அப்படியே. சிவா
பிரகன் உச்சியில இருக்காரு, பெருக்கல வீடியோ எடுத்துனுக்கிறாரு வியூ பார்த்து.
ஃபுல்லா பறிங்கடா. ஒரு ஒப்பா உட்காந்து ஒரு போட்டோ எடுக்கணும். சப்பரம் கோயில் போட்டு உட்காந்துங்க நல்லா.
சரி சரி கீழே போன புரை
என்னதா?
செல்லா
ஏய் போன்லாம் கீழே போடாத. என்னத்த?
இல்ல
ஏய் ஏய் இட்ரா, நானே பேலன்ஸ் இல்லாம இருக்கிறேன்.
ஏறா ஏறா வரேன். அது துண்டு வைக்கா.
சும்மா சொன்னா, சும்மா சொன்னா. இல்ல இல்ல பாய்க்கலாம் வச்சுக்கிறான்.
பாத்து
அட பிரகாஷ் பொறுக்குமா?
டேய் நீ வந்து பொறுக்குனா போன. ஏங்க கூமாப்பட்டி வாங்கோ,
சத்தமா கேக்கல.
ஏங்க எங்க ஊர் கூமாப்பட்டிக்கு வாங்க, நான் போய் நிறைய இருக்குதுங்கோ பாருங்க.
கீழே போற கீழே போறா.
கூமாப்பட்டிக்கு போயிட போறாங்க. இது அன்றாநல்லூர்.
ஏய் ஆ ஆ
அதானா பாருங்கோ நாமப்பழம்.
ஒரு காலத்துல பை பையா பெருப்பா பண்ணா இது என்ன கால் கிலோ கூட வராது.
என்னது என்னது?
இரு இரு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
ஆ ஏ
ஃபோன் பண்ணா அப்படியே ஏத்தி போதான்.
அஜித் பண்ணிட்டா
ஆ
108 பண்றேன்டா.
அது கீழே வந்ததுக்கு அப்புறம்
நீ இல்ல இல்லமா அங்க போடா அப்புறம் இங்க வர இங்க
துண்டுல பெருக்க போறோம். அப்ப சொல்லுங்க.
நல்லா தொங்கிக்கின்னு பாரு கிளையில.
நுனி நுனி கலைக்கு போ.
ஏய் இன்னும் மேல ஏற. 108 போன் பண்றேன்டா, ஏறா. ஏன் எனக்கு ஒண்ணு இல்லை, ஏறா மேலனா ஏறா பாத்துக்கலாம்.
சீக்கிரம் வாங்க.
108 போன் எனக்கு ரெடியாகிறா.
ஏய்
ஏறா மேல
கிளை ஓடிதுங்க.
அங்க போரு அங்க போரு அங்க.
நல்லா வவால் மேல தாவுடா. கிளைய விட்டு கிளை. ஆ நல்லா அப்படியே பாரு. ஆ என்ன ஒன்றும் ஆகாது, கை கால் தான் முடியும்.
சரி காய் தான்.
இதுல ஏறி ஒரு கிடையாது. புரியாத புண்டா ஏறடா எங்க அது ரெண்டு பறிக்கிற அப்படியே வாயில போடுற.
தமிழ அண்ணா இவன் எங்கனா எங்கன்னா பிளைட் டிக்கெட் புடிச்சு போயிட்டானா ஆளை காணா.
என்னதா? ஏய் செருப்பா ரொம்ப என்னதா? லைவ் ஸ்டார்ட் பண்ண. ஏய் நீ எதுக்கு மந்துன்னு கூப்பிடு ஏறு மேல.
ஏய் இங்க கீழே இறங்கி பாரு.
நைட்டு ஓட்ட ஒருத்த காட்டுறாங்க.
அப்படியே தொங்க.
தொங்குண்ணா, அப்படியே தொங்கின்னு குதி. ஐயோ பார்த்தேன், அப்படிதான் தொங்கு, தலையில இந்த இப்படி தொங்கு.
இறங்கு போலாம். அப்படியே இறங்கிடா.
அவள்தான் அவள்தான், குதி குதி. ஹைட் இல்லை இது, ஹைட் இல்லை. ஐயோ ஐயோ குதி குதி, ஹைட்டே இல்லை இது. ஏய் யாரா கொட்டையால் அடிக்கிறது? ஏய் இங்க பாருங்க, இந்த கொட்டை எடுத்து அடிக்கிறான்.
பொறுக்குடா பொறுக்குடா, உட்காந்து சாப்பிட்டுங்கிறான் போல அவன் ஒரு கொட்டையா பொறிக்க அப்படியே பொறுக்குடா கருப்பா. ஏய் பீர் காசு இங்க வாயா. எங்க போறா?
ஐயோ ஐயோ முதுகுல உழுது பொட்டு பொட்டுன்னு.
ஒரு பொருள் சொல்லிட்டு நின்னுதான் கிடப்போம்.
தமிழ் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு, கீழே வந்து பொறுக்கி சாப்பிட்றோமா.
எதுல ஆட்டுற ஒரு ஆட்ட மாட்டேங்குது.
அவ்வளோதான், அருமை. ஆஹா
இவங்கிட்ட எத்தனையோ பக்கம் நிறைய வச்சுக்கிறானா?
என்னங்க?
நீயா
போறான் போறான் பொறி போறான்.
ஆமாம்மா, துண்டில் நிறைய பொறுக்கி வச்சுக்கிறீங்களே. அட பாவில. இறங்கிட்டாரு. அடுத்து இப்போ தமிழ் இறங்குறாரு. குதி, நான் ஒன்றும் இல்லை, முள்ளு பார்த்து குதி.
எல்லாம் போயிட்டாங்க, நீ வரையா.
அசோகண்ணா, அந்த சைடு போகிறது இந்த சைடு போனால் மரம் நிறையா இருக்குண்ணா. லெஃப்ட் சைடு போனா.
போயிட்டு
லைவா போட்டுக்கிற தமிழா.
பாருங்க, கீழே இருந்து என்ன பேசுறாங்க பாருங்க, மேல இருந்து
சீக்கிரம் குதி தமிழ், அங்கேருந்தே ஒன்றும் இல்லை.
இவன் என்ன இறங்குறானா?
கிட்டான சூழ்நிலையில மாட்டிக்கினாரு.
அப்படியே இறங்கும் போது வீடியோ எடுத்துனே வாடா.
குடி தடவிற வீடு.
லைவ் எல்லாம் போயின்னு தான் இருக்குங்க பாருங்க. என்னால இறங்க கூட முடியல, நான் இப்படி அப்படியே இறங்கிட்டு தான் இருக்கேன்.
அந்த மாதிரி வெயிட் பண்றோம்.
அது கஷ்டப்பட்டு மேலே ஏறி கீழே இறங்க ஒரு வழி. நீங்க வேற சேது மீடியா ஒருத்தர் வேற வீடியோ எடுத்துக்கிறார் பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு மேலே ஏறி நாகப்பழம் பறிக்கிறாங்க அவன்.
கீழ இருந்து பொறினா உங்க மேல உழுது, கீழ இருந்து பொறினா பரவாயில்லடா.
இவர் வேற மேலே
நீ மெய்யாலுமே நாகப்பழமா பெருசா?
ஏய் அவன் ஒரு பையன் எடுத்து வந்தானா அவன் மாதிரி.
இங்க வந்து நம்ம கீழே குதிக்க போறோம் பாருங்க, எப்படி குதிக்க பாருங்க.
ஆ எத்தனை போயிட்டாரு அப்பா இங்க வந்து குதிக்கிறாரு.
அங்க போயிட்டு
ஒரு வழியா கீழே வந்தாச்சு. வாங்க இன்னும் வேற மரத்துக்கு நிறைய மரம் இருக்கு நம்ம சைடுல.
ப்ரோ தமிழ் ப்ரோ, என்ன நீ வீடியோ எடுப்பேன்னு பார்த்தா என்ன வீடியோ எடுக்கட்டும். சரி வா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அடுத்த மரத்துக்கு போகிறோம், இன்னொரு மரத்துக்கு. இப்போ வேறு மழை வர மாதிரி இருக்குது, பயமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை நான் நாகப்பழம் பறிக்க வந்து தான் நான் ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி என் ஃபோனை விட்டேன் தண்ணியில், ஆற்றுல. அதுலேருந்து பயமாக இருக்குது எனக்கு. நான் ஆற்றுக்கு வந்தாலே பயமாக இருக்கும். கவர் கொண்டு வருவேன். நல்ல பைய இருக்குது. பையா ஐயோ அது என்னன்னே தெரியல. நாகப்பழம்
ஏய் ஐட்டா, ஏய் ஐட்டா, இப்படி வா, நாங்க நேரா போறோம்.
நம்ம மரம் மட்டும் தேடி விட்டுருங்க.
ஏங்க நீங்க நாவப்பழம் சாப்பிடணுமாங்க? பையூருக்கு வாங்க.
கை கிட்டே இருக்குங்க, கை கிட்ட.
கை கிட்ட இருக்குதுங்க பாருங்க, எவ்வளவு பழத்தை பாருங்க.
இதான் நல்ல பழம்டா, டேஸ்டா இருக்குங்க.
நல்ல பழம் தான்.
ஆ கை கிட்டே இருக்குங்க.
இன்னும் மேல இருக்கு.
பையூருக்கு வில்லேஜ் வாங்க.
இதுல பாரு சதை இது.
வேற எங்கேயாவது போலாம்னு பார்த்தா வெள்ளம் வந்து நம்ம பையூர் ஆறு தெரியும்ல உங்களுக்கு, தென்பெண்ணை ஆறு, பையூர் ஆறு தெரியாது உங்களுக்கு, தென்பெண்ணை ஆறு சொன்னா தெரியும்.
எப்பா நண்பர்களே, எப்பா
வெள்ளம் வந்து அடிச்சுன்னு போயிடுச்சு. அதனால நாங்கள் போகிற வழி எல்லாம் முள் மரம் நிறைய சாஞ்சிருக்கு.
மரமே இல்லைங்க. வந்த வெள்ளத்துல மரம் எல்லாமே போயிடுச்சு. எங்க இருக்கா தீனா? இப்போ நம்ம வந்து இந்த சைடு வந்து இப்படியே போனால் நம்ம ஊருக்கு போயிடலாம். ஆனால் நம்ம வேற ஒரு வழியாக வந்திருக்கோம். இங்கே இப்படி வந்துட்டோம். நம்ம கேமராமேன் இந்த மரத்துல ஏறிட்டாரு.
இப்ப லைட்டா ஒரு லேண்டிங் ஒரு போட்டு விட்டேன்.
ஐயையோ, ஜஸ்ட் மிஸ்.
கொஞ்சம் கை பிடிச்சிருந்ததால கொஞ்சம்
இந்நேரம் அந்த கிளை உடஞ்சி விழுந்துருப்பாரு. மரமே மக்கி போன மரம். ஆய் உந்து வாட போறீங்க.
என்னடா எவ்வளவு பெரிய கலை அதிகம் ஓட்டிச்சு.
ஏ அவன் குட்டி பையன் ஒருத்தன் ஊந்தானே.
பொறுக்கு பொறுக்கு பொறுக்கு.
அடேங்கப்பா, மரம் சூப்பரான மரங்க. இது வருங்க, வைட் ஆங்கிள் போடுறோம் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. மக்களே, ஒரு சும்மா ஒரு குண்டா சோத்தை போட்டு ஒரு பாட்டிலு 2 லிட்டரு பாட்டில் 2 தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு ஒரு டென்ட்டு எடுத்துகிட்டு இங்கே வந்து கேம்ப் போட்டு தங்கணும்னா சூப்பராக இருக்குங்க. ஏன் கேம்ப் போட்டு தங்கன்னா மழை கிழ வந்துச்சுன்னா அப்புறம் இப்போ தமிழ் மேலே ஏறிக்காரு. இந்த இடத்துல இருக்க அந்த முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்து படுத்து தூங்கணும்னா நல்லா தூக்கம் வரும். சூப்பரான ஸ்பாட்டு. பா லேண்டாவதிண்ணா, இந்த மரம் சூப்பராக இருக்குங்க. இது ஒன்று இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரம் நல்லா இருக்குது, ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வழி தெரியல, ஃபோன் ஓவர் ஹீட் ஆகிடுது, வீடியோ எடுக்க முடியல. வழி எந்த வழின்னு தெரியாமல் மூச்சின்னு இருக்கும். இந்த சைடு போகிறதா அந்த சைடு போகிறதா. ஆனால் அது அசோக்ண்ணா எங்கேயோ வழி மாறி தானே போகிறோம். இதோ இருங்க இருங்க, நான் மேப் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்த வழியை கண்டுபிடிச்சாச்சு. இனிமேல் இப்படி ஒரு சூழ்நிலையில் வந்து மாட்டவே கூடாது ஃபோன் இல்லாமல். எது தெற்கு எது வடக்கு எது மேற்கு எது கிழக்குன்னே தெரிலங்க. ஐயோ பார்த்துண்ணா, அப்படியே இருங்க. ம் அப்படியே போங்க, அவ்வளோதான். அப்பா ஐயோ, அதான் கத்துனாங்க போல். அவுத்து விடுங்க, மெஷின் வந்துடும். ஐயோ, இதுதான் கத்துனாங்களா அவங்க? ஆஹா, ஆ எப்பா வந்தாச்சு ஒரு வழியா.
வழி எங்கண்ணா இருக்கு?
அங்கே அப்படின்னு வந்தோண்ணா நம்ம தனி.
பின்னாடி ரெண்டு பேர் வராங்க.
ஐயோ, தயவு செஞ்சு கையில் ஃபோன் லொக்கேஷனு நல்ல டவர் இருக்கிற ஏரியாவாக பார்த்துப்போங்க. இங்கே எல்லாம் கரெக்டாக இருந்ததால தான் நாங்களே வெளியே வந்தோம்.
அப்பா ஐயோ, இடமே செம டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. இதோ தானே நம்ம இறங்கின வழி. அதோ ராணுவ பர்னா இங்கே போயிட்டு அவன் நம்ம கேங்கே இல்லை. சாரி சாரி, நான் தோசை இதில் இப்போ ஏறவே முடியல. முத்து வந்துட்டாரு. இதோ பாருங்க, கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவரோட தூக்கம் வரா. பாத்து ஏறு, அவர் தூக்கி விடு. ஐயோ பாத்து செக். ஐயோ கத்தினே போறாரு அவரு. ஐயோ தமிழ் எங்க? ஐயோ வீட்டுக்கு போய் சேரணும் முத. ஏய் தமிழா, நம்ம சீம் தலைவரை காணா காணா தேர்ந்து இருந்தா முன்னாடி வந்துட்டாரு.
தாத்தா தாத்தா எங்க இருக்கிற தாத்தா? தாத்தா என்ன வர்றியா தாத்தா? என்ன சொல்லு தாத்தா. லவ் லவ்வா லவ்வா? தேவைதான் தேவைதான்.
ஏய் ஐயா.